அதிசயங்கள் செய்கின்றவர் நம் நடுவினில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கின்றவர் நம் நடுவினில் வசிக்கிறார். எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். வீடியோ ஃபோக்கஸே ஆக மாட்டேங்குங்க. ஏதோ ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டல்லாக ஆகுது, ஏன்னா ஷேட் அடிக்குதா, அதனால தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே thank you, thanks giving video நான் வந்து போடுறேன். எப்பவுமே நம்ம டிசம்பர் மந்த் வந்து போடுவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து நம்ம போடவே இல்லை டிசம்பர் மந்த்து. அது வந்து மார்ச் மந்த் போடணும் தான் நான் இருந்தேன். நிறைய பேருக்கு நான் thank you சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆனால் தனித்தனியாக பேர் வந்து என்னால் சொல்ல முடியாது, நான் மொத்தமாகவே சொல்லிடுறேன். நான் ஒருத்தர் சொன்னால் ஒருத்தர் சொல்லாமல் இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான். இருங்க, அப்படி கேமரா திருப்பி பார்க்குறேன். நல்லாயிருக்கு. போன 2023 மார்ச் 9 தான் எங்கள் அப்பாவுக்கு கால் உடஞ்சிச்சு. உடஞ்சி ரொம்ப கஷ்டத்தில் எல்லாம் இருந்தோம், அவங்க எல்லாருக்குமே தெரியும். 9ஆந்தேதி கால் உடஞ்சிச்சு, 10ஆந்தேதி ஆப்ரேஷன் பண்ணணும். கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேலேயே காசு தேவைப்பட்டுச்சு. நான் எல்லாமே யூடியூப்பில் தான் கேட்டிருந்தேன். யூடியூப்பில் இருக்கவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க. அவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணாங்க. எல்லாருமே அந்த காசை எங்களுக்கு போட்டாங்க. அன்னைக்கு காலையில் 9 மணிக்கு, அதான் 9ஆந்தேதி அடிபட்டுச்சு. காலையில் 7 மணிக்கெல்லாம் எங்ககிட்ட அந்த காசு இருந்தே ஆகணும். கிட்டத்தட்ட 1,30,000 ரூபா கெட்ட சொல்லியிருந்தாங்க. காசே கிடையாது. அன்றைக்கி நைட்டு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் மூலமாக பார்த்துட்டு விடிய காலையில் ஒரு 10 மணிக்கு உள்ள எங்களுக்கு அந்த காசு வந்து கிடச்சிச்சு. அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும். நீங்கள் ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏற்கனவே thank you சொல்லி வீடியோ போட்டாச்சு. இருந்தாலும் 1 இயர் ஆச்சு, அது நினைவு கூறணும்ல. இந்த டிசம்பர் மந்த் எல்லாருக்கும் thanks giving வந்து வீடியோ போடுவேன். நிறைய பேர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த கஷ்டம், இந்த புயல் மத்தியில் கூட எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா நாங்கள் வீடு காலி பண்ணும்போது இங்கே வந்து ஓட்டெல்லாம் பிரித்து போட்டுட்டு எங்கள் ஜாமான் வச்சு ரோட்டில் இருக்கும்போது கூட ஹெல்ப் பண்ணாங்க. எல்லா வீடியோஸ் பார்த்துட்டு. இது வந்து என்னென்னா, நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு நான் ஏசப்பாவுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லணும், உங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். யாருக்குமே இது மாதிரி அமையாதுங்க. நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப நம்ம க்ளோஸாக இருக்கிறவங்க கூட நம்ம கஷ்டப்பட்டால் வந்து நமக்கு ஹெல்ப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஹெல்ப் பண்ணுறதுக்கு திராணி இருக்கும்போது கூட ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஒரு வசனம் இருக்குது, நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவங்க செய்யாமல் இராதுங்கிற மாதிரி. நிறைய பேர் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. சும்மா வாயில் நமக்கு கதை பேசிட்டு போவாங்க. சில பேர் வருத்தப்படுவாங்க. ஆனால் அந்த வருத்தம் கூட நமக்கு உண்மையாக இருக்காது. அந்த அளவுக்கு எங்களுடைய லைஃப்பில் நாங்கள் நிறைய பேரை பார்த்துருக்கோம். ஆனால் எங்களுக்கு எப்பவுமே டக்குன்னு நாங்கள் ஏதாவது எங்களுடைய கஷ்டங்கள் சொல்லும் போது நிறைய பேர் இப்போ கூட ஒரு மிராக்கல் எங்களுக்கு நடந்திருக்குது. அதை வந்து நான் கூடிய சீக்கிரத்தில் வந்து வீடியோவில் வந்து சொல்கிறேன். என்னங்க நான் சொல்கிறது கரெக்ட் இல்லைங்க சாம்? அது மாதிரி நாங்கள் ஏதாவது கஷ்டம்னு சொன்னால் கூட அடுத்தது எங்களுக்கு மெசேஜ் பண்ணி எங்களை கேட்டு விசாரிப்பாங்க. இல்லைன்னா அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மாதிரி இன்னும் ஆட்கள் வந்து இருக்கிறாங்க. சில கமெண்டெல்லாம் வரும், அதெல்லாம் நான் கேர் பண்ணிக்க மாட்டேன். சில ஒரே ஒரு ஆள் தான் சும்மா நெகட்டிவ் கமெண்டே பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்கள கமெண்ட் பண்ணி நாங்கள் விட்டுருவோம். அதுவரை நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்களா எங்கள் வீடியோவை, அதனால் ஹாப்பி தான் எங்களுக்கு. அதை புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுங்கெல்லாம் மென்டல் மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் கேரே பண்ணிக்க மாட்டோம். புரிஞ்சிக்கிறவங்களுக்கு எங்களை பற்றி தெரியும். எங்களை தேடி வருவாங்க, எங்களை பார்ப்பாங்க, இல்லைன்னா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் விற்கிற சின்ன சின்ன எங்கள்கிட்ட ஏதாவது எங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் கூட சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க நம்ம சேனலில் இருந்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே நான் மிகப்பெரிய நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த thanks giving video வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நான் டிசம்பர் மந்த் வந்து போடுவேன். டிசம்பர் மந்த் போட்டு எல்லாருக்கும் thanks வந்து சொல்லுவேன், ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே. அது மாதிரி தான் யூடியூப்லேயும் சரி, யூடியூப்பில் ஒரு 5 யூடியூபர்ஸ் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க அந்த டைமு. உங்கள் பேரை சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன், சாம் சொன்ன மாதிரி உங்கள் எல்லார் பேருமே நான் சொல்லணும். அதனால தான் நான் சொல்லலை. எப்பவுமே சாம் சொல்கிறது சொன்னால் மொத்த பேரையும் சொல்லணும், இல்லைன்னா சொல்லாம விட்டுறணும் அப்படி சொல்லுவார். அது மாதிரி தான் ஹெல்ப் பண்ணி இப்போ இன்றைக்கி அந்த ஃபோட்டோஸ் மெமரியில் வந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மரியம் ஆண்டி எங்களை வந்து பார்த்துருந்துருப்பாங்க எங்களை. அதுக்கு அடுத்தது நாளைக்கு மணிமாலா அக்கா வருவாங்க. இதெல்லாம் அன்றைக்கி நடந்துச்சு. அந்த ஹாஸ்பிட்டலில் எங்கள் அப்பாவை வச்சுட்டு இருக்கும்போது வந்து பார்க்க வந்தாங்க. எல்லாருமே நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க. அது வந்து பெரிய அதிசயம் எங்களுக்கு நடந்தது எங்கள் வாழ்க்கையில். அதுக்காக நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்தது அதான் எங்களுடைய 2023 சுச்சுவேஷனில் ரொம்ப கஷ்டங்கள் சூழ்நிலைகள்லாம் கடக்கும்போது எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணீங்க. அதுக்காக ரொம்ப நன்றி. அது என்னன்னே தெரில. அதாவது அப்படி சொல்லக்கூடாது தான். அந்த கமெண்ட் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்க ஒரு ரூபா கூட கொடுத்து உதவி பண்ணதே கிடையாது. ஆறுதலாக ஒரு வார்த்தை பேசுனது கிடையாது. சும்மா வீடியோ மட்டும் பார்த்துட்டு எங்களை நெகட்டிவாக பேசுகிறது அதே தான் வேலையாக வச்சுருக்குதுங்க தவிர அதில் இருக்கிற நோக்கங்கள் ஏன் இவங்க வந்து இவங்களுக்கு வந்து ஏன் இவங்க ஹெல்ப் பண்ணாங்க அது எல்லாம் கண்ணே தெரில. ஒன்றுமே இல்லை. வினிதா மோரியன்ஸ் அக்கா வந்து அது மாதிரி பிரியா வினோத் சிஸ்டர் வந்து நமக்கு வந்து சூப்பர் ஷாட் மூலம் thanks இது போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா. அதை வந்து நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து சொல்லுதுங்க தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் பேசிக்கிட்டு. யூடியூப் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு வீடியோஸ் எடுக்கணுன்னா நமக்கு அவ்வளோ டைம் வேணும். எடிட் பண்ணுறதுக்கு ஒரு டைம் வேணும். நீங்கள் வேலை வெட்டிக்கு போக மாட்டீங்க, நீங்கள் சும்மாவே இருப்பீங்க, ஆனால் எல்லாருக்கிட்டையும் காசு கேட்பீங்க அப்படி சொல்லுது அந்த கமெண்டில் வந்து சொல்கிறாங்க. எங்களை சோம்பேறின்னு வேறு சொல்லுது வந்து. என்னன்னே தெரில. அப்படிப்பட்ட ஆட்கள்கிட்டலாம் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிப்பேன், அம்மா நீ வாயாலேயே வடை சுட்டுட்ருக்க. அதாவது இந்த டைப் இருக்கிற அது பொண்ணு தான் கமெண்ட் பண்ணுறது. அவங்க குடும்பம் ரொம்ப பேஸாக நல்லா இருக்கும், அது மட்டும் தெரிஞ்சு போச்சு.
அது மாதிரி தாங்க. இந்த வீடியோக்கும் வந்து வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த கமெண்டெல்லாம் நான் நீங்கள் பார்க்காத முன்னாடியே நான் டெலீட் பண்ணிடுவோம். ஏன்னா சாம் அதெல்லாம் டெலீட் பண்ணி, ஏன்னா என் கண்ணிலே காட்ட மாட்டார் அவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸை. அப்படி தான் போயிட்டுருக்கு. இன்னொரு எங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு இது நடந்துச்சு. நான் வந்து அதை வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து சொல்லிட்டு சொல்லுவேன். சொல்லுவேன்னா என்ன சொல்லுவேன்? நமக்கு ஒரு பொருள் சீக்கிரமாக கிடைக்க போகுது, அதுதான். ஓகே, எல்லாரும் கண்டுபிடிச்சிருவீங்க. வேறு ஏதாவது சொல்லணுமாங்க? போதுமா? Thank you video தான். என்னம்மா, நம்ம இந்த வருஷம் டிசம்பர் மாதம் கரெக்டாக நான் thanks giving video போட்டுடுறேன். ஓகேவா? வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன்? வேறு இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேங்க. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது நாங்கள் கொரியர் பண்ணணும், இல்லைன்னா இந்தியாவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும், நாங்கள் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். நம்ம வந்து இப்போ ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸும் தொடங்கியிருக்கோம். அது என்ன பிஸ்னஸ்னால், உங்களுக்கு ஏதாவது பொருள் வேணும்னா எங்ககிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் அதை வாங்கி உங்களுக்கு வெளிநாட்டுக்கும் அனுப்புவோம், இந்தியாவில் எங்கே இருந்தாலும் நாங்கள் அனுப்புவோம். ஆனால் அதுக்கேற்ற காசை நீங்கள் கொடுத்துடணும். ஏன்னா அதை நாங்கள் வந்து வேலையாக எடுத்து செய்ய போகிறோம். நானும் சாமும் ரீசெண்டாக ஆன்ட்டி ஒருத்தவங்களுக்கு நாங்கள் லண்டனுக்கு ஒரு கொரியர் அனுப்பிச்சோம். நம்ம சப்ஸ்கிரைபர், எங்கள் நம்ம ஃபேமிலியில் ரொம்ப முக்கியமானவங்க, அவங்க பேர் சொல்ல முடியாது. அப்போ தான் அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 பேருக்கு சில பொருள் அனுப்பிச்சிருக்கேன் நான். ஆனால் வெளிநாட்டுக்கு நாங்கள் அனுப்பிச்சி பார்சல் ஃபஸ்ட்டு அனுப்பிச்சது அங்கே தான். யூகேக்கு அனுப்பிச்சேன். எவ்வளோனா அது வந்து 1.5 கிலோ கிட்ட தான் வந்துச்சு. ஆனால் அதுக்கு வந்து 4000 ரூபாய் வாங்கினாங்க. நீங்கள் வந்து 13 கிலோ 12 கிலோ அனுப்பும்போது உங்களுக்கு வந்து வெறும் 6000 ரூபாய் தான் வரும். அது மாதிரி ரொம்ப சீப்பான ஒரு கொரியர் சர்வீஸ் நான் பார்த்துருக்கேன். அவங்க கூட நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த கொரியர் சர்வீஸ் பண்ணலான்னு இருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணும், இல்லைன்னா உங்களுக்கு பீங்கான் ஜாடி வேணும், இல்லைன்னா அந்த காஃபி தூள் வேணும், இல்லைன்னா ஏதாவது எந்த பொருளாவது நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் இந்த பொருள் வேணும்னு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிவிட்டு, அதுக்கு அடுத்தது
நீங்கள் டீட்டெயில்ஸ் கொடுப்பேன், அது ஓகேனா அவங்க பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
நான் டீட்டெயில்ஸ் கொடுப்பேன். நீங்கள் உங்களுக்கு தேவையானா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ம் ம் ம்.
இதில் நான் சொல்லிடுறேன், எங்களுக்கு ட்ராவல் எல்லாம் நீங்கள் தான் கொடுக்கணும், எங்களுக்கு நீங்கள் காசு கொடுக்கணும். ஏன்னா எங்களுடைய வேலையாக இதை எடுத்து பண்ணலான்னு நான் நினச்சிருக்கிறேன். அதுக்கு பேர்
அப்படி இல்லைம்மா, நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இங்கே இருக்கிற அந்த புடவைகள் அதெல்லாம் லாட் லாட்டாக வாங்கணும்னு ஆசை இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் நம்பிக்கை ஆள் கிடைக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
ஏன்னா பைசா அனுப்புகிறாங்க, முன்னாடியே பைசா அனுப்பணும். ஓகேவா? ஏதோ 1000 ரூபாய் 2000 ரூபாய்னா பரவாயில்ல, அனுப்ப வேண்டியது 20,000 30,000 இருக்கும்போது நம்பிக்கை இங்கே ஆள் இருக்கணும்ல.
ம் ம்
அதனால தான் சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ நாங்கள் இருக்கோம், நாங்கள் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பொருள் இங்கே வந்து ஏதாவது வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற மளிகை சாமானோ, உங்கள் அப்பா அம்மா இங்கே இருக்கிறாங்க, இங்கே எதுவும் கொஞ்சம் மளிகை சாமான்லாம் வாங்கி வச்சுருக்காங்க, வாங்கி தயவு செய்து எங்களுக்கு கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க, நம்பிக்கை ஆள் கிடைக்க மாட்டாங்கன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். அவ்வளோதான். ஜஸ்ட்டு ஒரு இது ஒரு பிஸ்னஸ் தானே.
ஆமா.
ஓகேங்களா? நாங்களும் எடுத்துகிட்டு போயிட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்? எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், கொரியர் அனுப்புறது, முக்கியமான பொருள் கூட அனுப்பலாங்க.
ஆமா.
ஓகேங்களா?
அமுச்சோம் நாங்க.
நிறைய பொருட்கள் அனுப்பிச்சிருக்கோம். அதாவது இந்த பொருளை அனுப்ப முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அந்த அந்த பொருளை கூட நாங்கள் அனுப்புவோம்.
பேன் பண்ணதெல்லாம்.
அதுக்குன்னு கள்ளக்கடத்தல் பண்ணுறோன்னு நினச்சிக்காதீங்க.
அ, ஆ.
அப்படி இல்லை, அது சொல்கிறேன்.
<laughs>
கவர்மெண்ட்ல வந்து சில பொருட்கள், அதாவது கண்ணாடி பொருள் அதெல்லாம் வந்து அனுப்பக்கூடாதுன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குல்ல, அதெல்லாம் அனுப்ப முடியுமா நாங்களும் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஏன்னா வெளிநாட்டுக்கு இங்கேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு தானே இருக்குது.
ம். ஆமா.
அதெல்லாம் கொஞ்சம் அழகாக பேக் பண்ணி அனுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். பார்க்குறோம், நான் சீக்கிரத்துலேயே வந்து அதுக்கான அப்டேட்லாம் கொடுக்குறோம். இப்போதைக்கு நம்ம ஒரு லண்டனுக்கு ஒரு பார்சல் அனுப்பிச்சு அது பத்திரமா போய் சேர்ந்து ஆன்ட்டி ஃபோன் போட்டு சொன்னாங்க எனக்கு, பத்திரமா வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது.
சேர்ந்துச்சு.
ஏன்னா அதுக்கான அவங்களும் அந்த கொரியர் சார்ஜ் வந்து பெரிய அமௌண்ட் தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் கொரியர் அப்படி தான், நம்ம வந்து ஒரு லாட்டாக ஒரு 20 கிலோ அப்படி அனுப்பிச்சோன்னா நம்மளுக்கு லாபம்.
ஆமா. ம்ஹ்ம்.
இப்போ 1 கிலோ 2 கிலோனாலே நம்மளுக்கு அந்த கொரியர் சார்ஜ் நஷ்டம் தான்.
ஆமா.
அது வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து யோசிச்சுக்கணும்.
நஷ்டம்.
நீங்கள் ஒரு இப்போ சாரீ வாங்க போகிறீங்க, இல்லை மசாலா பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னீங்கன்னா இன்னும் சூப்பராக நீங்கள் பண்ணிடலாம்.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் ஹேமாஸ் கிச்சன் அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் மசாலா வாங்குகிறோம், ஆனால் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறதுல கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது அப்படின்னா அவங்க இல்லை அம்மாவே அனுப்பிச்சிடுறாங்க.
அம்மாவே அனுப்பிச்சுடுறாங்க. ஒரு உதாரணத்துக்கு.
பட் நான் என்ன சொல்கிறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன், சரி ஏமாமா சொல்ல தேவையில்ல, ஆச்சி மசாலா சொல்கிறேன் கேளுங்க.
ம்.
ஆச்சி மசாலா வாங்க போகிறேன் அப்படின்னு ஒரு இது சொன்னீங்கன்னா ஒரு 15 கிலோ 20 கிலோ வாங்கி போகிறேன் அமுச்சு விடுங்கன்னா அமுச்சு விட போகிறோம், முடிஞ்சு போச்சு.
ம்.
ஓகேங்களா? அது மாதிரி தான் இங்கே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இப்போ கூட எப்படி இந்த காஃபி தூள் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒருத்தன் கேட்டிருந்தாங்க, இந்த காஃபி தூள் ஒரு பாக்கெட் வாங்கி அனுப்ப முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. எங்கே?
ம். ம்.
அதான் யுனைடெட் கிங்டம்னா என்னது, லண்டன் தானே?
ம்.
லண்டன் தான் கேட்டிருந்தாங்க ஒரு வாட்டி. இப்போ இல்லை, அது ரொம்ப நாளுக்கு முன்னாடி. நான் நினச்சிட்டேன் ஒரு பாக்கெட் வாங்கி அனுப்பிச்சாலே 5000 ரூபாய் ஆயிடுமே, அந்த பாக்கெட்டே 100 ரூபா தானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த பாக்கெட் 100 ரூபா தான், ஆனால் அங்கே போகிறதுக்கு அவ்வளோ ரேட்டு.
ம்.
அதனால இது இந்தியாவில் தான் கிடைக்கும், எங்கள் ஊரில் இது கிடைக்கிறது இல்லை, இந்த மளிகை ஜாமான் கொஞ்சம் வாங்கி அனுப்புங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
இல்லை காண்டாக்ட் பண்ணலாம், சரிங்களா?
என்னங்க?
காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமா. நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கு வந்து நான் ஒரு பேர் வைக்கலான்னு முடிவு பண்ணேன். அந்த பேர் என்னவா வைக்கலான்னு நீங்க சொல்லுங்க.
ஆமாம்.
ஜிஆர் பேக்கிங்ன்ட்டு போலான்னு இருந்தேன். இல்லன்னா new creation packing.
என்னையா நீ, என்ன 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 நீ
GR packing இல்லன்னா new creation packing. இதுல 2 பேரு இதுல வைக்கலாம்.
பாவம் குளோரிக்கு தெரியல, இதுக்கெல்லாம் லைசன்ஸ் வாங்கணும்னு தெரியல, இஷ்டத்துக்கு கதை விட்டுனுக்குது.
ஐய்யய்யோ! இல்ல, இல்ல. இதுக்கு லைசென்ஸ் தேவையில்ல. நம்ம வந்து இப்போ நம்ம ஊர்ல இப்போ அம்மா அம்மா இருக்காங்க, அக்கா இருக்காங்க, இல்லன்னா ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து கொரியர் வாங்கி அனுப்புறாங்கல்ல. அது மாரி தான் நம்ம வந்து கொரியர் வாங்கி கொரியர் ஆஃபீஸ்ல தான் அனுப்ப போறோம். இப்போ நம்ம கொரியர் ஆஃபீஸ் வச்சிருந்தா தான் அது இது பிரச்சனை வரும். இப்போ நம்ம இப்போ உதாரணத்துக்கு ஒரு அக்கா வந்து எங்ககிட்ட கேட்குறாங்கப்பா.
ஏதாவது இந்த ஓலைப்பொருள் வேணும், இல்லைன்னா இந்த பீங்கான் ஜாடி வேணும் அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் அதை வாங்கி உங்களுக்கு நாங்கள் அனுப்புவோம். நீங்கள் எனக்கு வீடியோஸ், ஃபோட்டோஸ் இங்கே இது இங்கே நான் இது பார்த்தேன், இந்த யூடியூபர் வந்து இது போட்டிருந்தாங்க, அங்கே வந்து எனக்கு அந்த பொருள் வேணும், நீங்கள் வாங்கிட்டு வந்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக அனுப்பிச்சி விடுவோம்.
கண்ணு ஓலை பொருளும் பீங்கா பொருளும் போகாது. ஏன்னா அது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அது ப்ராப்ளம் இருக்கிறதுனால அதை அனுப்புறதில்ல.
பீங்கான் வரும். ம் ம்
அனுப்புறதுல ஒன்றும் இல்லை, டேமேஜ் ஆனால் அது அவங்க பொறுப்பு இல்லை.
ம்
அதனால தான் அது மேக்ஸிமம் யாரும் வாங்குறதில்ல.
அதனால அது மாதிரி
பெஸ்ட் எது தெரியுமா? துணி மெட்டீரியல்.
துணி.
துணி மெட்டீரியல் இப்போ நம்ம நைட்டி அக்கெல்லாம் தைக்கிறாங்க பாரு, நைட்டி எல்லாம் நிறைய பேர் கேட்டாங்க.
ம் ம் ஆமாம். எப்பா நைட்டி எல்லாருமே கேட்டீங்க. நைட்டி உங்களுக்கு யார் யாருக்கு வேணுமோ ஆர்டர் கொடுங்க. நைட்டி நான் உங்களுக்கு எல்லா இடத்துக்கும் நான் நைட்டி உங்களுக்கு வந்து அனுப்புகிறேன். நைட்டி வேணுங்கிறவங்க தயவு செய்து எனக்கு சாம் நம்பர் தான் நான் கொடுத்துருக்குறேன். ஒரு நம்பர் தான், எங்கள் ரெண்டு பேரும் நம்பருமே அதுதான். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு நைட்டி வேணுங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணி நைட்டி ஆர்டர் கொடுங்க. உங்களுக்கு சீக்கிரமாக நைட்டி எல்லாமே அனுப்புகிறேன். ஏன்னா அப்போ எனக்கிட்ட நைட்டி கேட்டவங்க எக்கச்சக்கம் பேர். ஆனால் ஒரு சிஸ்டருக்கு நைட்டி அனுப்பிச்சிருந்தோம். அது மாதிரி நைட்டி வேணுங்கிறவங்க நைட்டி மெட்டீரியல் கூட
இல்லைம்மா, இவங்க வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு சொன்னாங்க, நான் சொல்கிறது வெளிநாட்டில்.
வெளிநாட்டில் இருக்க எல்லாருக்குமே நான் நைட்டி அனுப்புகிறேன். ப்ளஸ் வந்து அந்த துணி மெட்டீரியலும் நான் வந்து கேட்டு அந்த அக்கான்னு வாங்கி அனுப்புகிறேன். அதனால நைட்டி வேணுங்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மலேசியா, சிங்கப்பூரில் ஒருத்தவங்க நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட.
மெட்டீரியல் வேணும்னா கூட அந்த நைட்டி பீஸ் வந்து அந்த அக்கா தருவாங்க.
மெட்டீரியல், நைட்டி மெட்டீரியல் கூட நான் தரோம்.
ஆமாம்,
அதனால நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பிஸ்னஸ் தான் எனக்கு பிஸ்னஸ் ப்ரேயர் மீட்டிங் போயிட்டு வந்து ஏசுப்பா கொடுத்த ஒரு ஐடியா. நீ வந்து ஏன் இந்த கொரியரெல்லாம் வாங்கி எல்லாருக்கும் அனுப்பலாம்ல அப்படின்ட்டு எங்ககிட்ட வந்தனி ராஜ்குமார் ஆண்டி கூட இருக்காங்க. அவங்க கூட நிறைய வாட்டி கேட்டுட்டு இருக்காங்க, பொருள் வாங்கி அனுப்புங்க அனுப்புங்கன்ட்டு. அது மாதிரி கேட்ட எல்லாருக்குமே நாங்கள் இனிமே வந்து பண்ணலான்னு இருக்கோம். நாங்கள் சொன்ன மாதிரி தான் எங்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களை நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ரொம்ப சீப்புங்க. 10 கிலோக்கு மேலே இருக்கிறதெல்லாம் 6000 ரூபாய்க்கே நம்ம வந்து அனுப்பிடலாம். கவர்மெண்ட்டை விட அந்த கொரியர் சர்வீஸ் ரொம்ப கம்மியாக தான் காசு வந்து வாங்குறாங்க. அதனால் நீங்கள் வேணும்னா கண்டிப்பாக ஆர்டர் கொடுங்க. இந்த வேலையை நாங்கள் பார்க்க ரெடியாக இருக்கிறோம். இதையும் நம்ம எஸ் பக்கத்தில் ஒப்பு கொடுக்குறோம்.
போதும்.
உங்ககிட்டயே சொல்கிறோம், நீங்களும் எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க.
நீங்கள் பேசுனதே திருப்பி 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 பேசுனீங்க, அவ்வளோதாங்க.
சரி, வேறு என்னங்க, அவ்வளோதானே? சரி, நான் நம்பர் கொடுத்துக்கிறேன், எல்லாருமே கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, bye. Thank you, thank you so much. ரொம்ப தேங்க்ஸுங்க. Thanks giving உங்கள் எல்லாருக்குமே.